சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, தீவிரமாகும் காசா போர், முப்பத்தி எட்டாயிரத்தை நெருங்கும் உயிரிழப்புகள், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பது பேர் பலி, செர்பியாவில் இஸ்ரேல் தூதரகம் முன்பாக பதற்றம், அரபு லீக் பயங்கரவாத பட்டியலில் இருந்து ஹிஸ்புல்லா நீக்கம், விரைவில் போர் நிறுத்த ஒப்பந்த திட்டம், உக்ரைன் அதிபர், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. கடந்த ஒன்பது மாதங்களாக நடந்து வரும் போரில் சுமார் முப்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். எண்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்று பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் நேற்று அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த போரினால் அதிகம் பாதிப்புக்குள்ளானது பெண்களும் குழந்தைகளுமே ஆவர். அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு, போர் நிறுத்த முன்மொழிவு என உலக நாடுகளும் ஐநா சபையும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர பல வகையில் முயற்சிகள் மேற்கொண்டு வந்தாலும் அது அனைத்திலும் தோல்வியடைந்துள்ளது. அதை உறுதி செய்யும் வகையில் பலஸ்தீன நகரங்களான காசா மற்றும் ரஃபாவில் உள்ள பொதுமக்களின் பலி எண்ணிக்கை அதிகரித்த வண்ணம் உள்ளது. நேற்று ரஃபாவில் மக்கள் வசிக்கும் கூடாரங்கள் மீது இஸ்ரேல் பொழிந்த குண்டுமழையில் பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா நகரத்தின் பல்வேறு பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர் என்று பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்த முன்மொழிவை ஏற்படுத்தும் பணிகளில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் தயாராக உள்ள நிலையில் இஸ்ரேல் அதை மறுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் செர்பியாவில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் முன் பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென மர்ம நபர் ஒருவர் அதிகாரி ஒருவரை பயங்கரமாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரியின் கழுத்தில் அவர் தாக்கியதாகவும் இதனால் காயமடைந்த அதிகாரி தன்னை பாதுகாத்துக் கொள்ள குறித்த மர்ம நபரை துப்பாக்கியால் சுட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் அந்த மர்ம நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ள நிலையில் காயமடைந்த அதிகாரி உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதலை நடத்திய நபரை அடையாளம் காணும் பணி நடைபெற்று வருவதாகவும் தாக்குதல் நடத்துவதற்கான நோக்கம் குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் செர்பியா உள்துறை மந்திரி இவிகா டேசிக் கூறியுள்ளார். காசா மீது இஸ்ரேல் கடுமையாக தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேலுடனான நெருக்கமான உறவு செர்பியாவில் தொடர்ந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அரபு லீக் பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து ஹிஸ்புல்லாவை நீக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து ரஷ்யாவுடன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்த திட்டத்தை விரைவில் வெளியிட விரும்புவதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். இதுகுறித்து கீவ் நகரில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறியதாவது, ரஷ்யாவுடன் நடந்து வரும் போரை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த போரில் ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்களின் உயிரிழப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. எனவே போர் நிறுத்தத்தை இனியும் தள்ளி போட முடியாது. போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான முயற்சிகள் தொடங்கிவிட்டன. விரைவில் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய உக்ரைனின் போர் நிறுத்த ஒப்பந்த திட்டம் வெளியாகும் என்றார் அவர்.
நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு படையெடுத்தது. தற்போது உக்ரைனின் சுமார் ஐந்தில் ஒரு பகுதி ரஷ்யா கட்டுப்பாட்டில் உள்ளது. அந்த பகுதிகளை கைப்பற்ற ரஷ்யாவும் இழந்த பகுதிகளை மீட்க உக்ரைனும் தொடர்ந்து போரிட்டு வருகின்றன. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்று வரும் இந்த போரில் பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படாத நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான செயல் திட்டத்தை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் கடந்த மாதம் முன்வைத்தார். அதில் தங்களால் இணைத்துக் கொள்ளப்பட்ட உக்ரைன் பிராந்தியங்களில் இருந்து அந்த நாட்டு படையினர் வெளியேறுவது, நேட்டோவில் இணையும் முயற்சியை உக்ரைன் கைவிடுவது ஆகிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் போரை நிறுத்த ஒப்புக்கொள்வதாக புடின் கூறியிருந்தார். இந்த சூழலில் தங்களது போர் நிறுத்த ஒப்பந்த திட்டம் விரைவில் வெளியிடப்படும் என்று ஜெலன்ஸ்கி தற்போது கூறியுள்ளார். ஆனால் ஆக்கிரமிப்பு பகுதிகளிலிருந்து ரஷ்யா வெளியேற வேண்டும் என்பது போன்ற ரஷ்யாவின் நிலைப்பாட்டுக்கு முற்றிலும் முரணான அம்சங்கள் அந்த திட்டத்தில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் டொனால்ட் ட்ரம்ப் ஜோ பைடன் இடையே விவாதம் நடைபெற்று வருகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிடுகிறார். குடியரசு கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். தற்போது இருவர்களுக்கும் இடையில் விவாதம் நடைபெறுகிறது. ஜார்ஜியா அட்லாண்டாவில் அமெரிக்க நேரப்படி வியாழக்கிழமை நடைபெற்ற விவாதத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஜோ பைடனை திகைக்க வைத்தார். சி என் என் இதை ஒளிபரப்பியது. அமெரிக்க தேர்தலில் ரஷ்யா தலையிடுமா, அதை எப்படி எடுத்துக்கொள்ளும் என உலக நாடுகள் எதிர்பார்க்கின்றன. இந்த நிலையில் அதிபர் மாளிகை செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான விவாதங்களை பார்ப்பது அதிபர் நிகழ்ச்சி நிரலில் இல்லை என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறியதாவது, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் அலாரம் வைத்து காலையிலேயே எழுந்து அமெரிக்க அதிபர் போட்டிக்கான விவாதங்களை பார்ப்பார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று நான் நினைக்கவில்லை. தற்போது வரைக்கும் அவருடைய நிகழ்ச்சி நிரலில் இது இல்லை. எங்கள் நாடு தொடர்பான முக்கிய பிரச்சனைகளை அதிபர் புடின் கையாண்டு வருகிறார். நிகழ்ச்சி நிரலின் முக்கியமானதில் அமெரிக்க விவாதங்கள் இல்லை. நாங்கள் இந்த விவாதம் குறித்து மதிப்பீடு செய்ய போவதில்லை. இது அமெரிக்காவின் உள்நாட்டு பிரச்சனை. இது அமெரிக்க தேர்தல் பிரசாரம். அமெரிக்க தேர்தல் பிரசாரங்களில் நாங்கள் ஒருபோதும் தலையிடுவது இல்லை. இவ்வாறு டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.